அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, காசு பணம் உங்கள் வீட்டில் தங்க ஒரு மங்களகரமான காரியத்தை சொல்லப் போகின்றேன். இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினொன்று வெள்ளிக்கிழமை இதை செய்ய வேண்டும். வைகாசி மாத வெள்ளிக்கிழமை மிக சிறப்பான நாள். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். தீபமேற்றி பூஜை அறையில் தீபமேற்றிருங்க. அது நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ தீபமேற்றி காலை சாம்பிராணி தூபம் வீட்டில் காட்ட வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சாம்பிராணி தூபம் காட்ட முடியாதவர்கள் குறைந்தபட்சம் காலை உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். அதை போல அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். வைகாசி வெள்ளிக்கிழமை காலை மாலை வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுவதால் மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். அதை போல வைகாசி வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து தூப தீபம் காட்டி வழிபாடு செய்வது உங்கள் குடும்பத்திற்கு சகல செல்வங்களும் சேரும் யோகம் ஏற்படும். வைகாசி வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்ய முடியும்னா செய்யுங்கள். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் பெண் தெய்வ ஆலயத்திற்கு சென்று தரிசனம் பார்க்க முடிந்தால் கூடுதல் நன்மைகள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். மீண்டும் சொல்லுகின்றேன், வைகாசி மாத வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் தீபம் ஏற்றுவது, காலை மாலை சாம்பிராணி தூபம் காட்டுவது, நிலைவாசலுக்கு தூப தீபம் காட்டி வழிபாடு செய்வது, ஆலய தரிசனம் செய்வது, இந்த மங்களகரமான காரியங்களில் ஏதேனும் ஒன்றோ அல்லது அனைத்தையுமோ நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? தற்பொழுது குலதெய்வ உபாசனை வகுப்பு இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பாக நடைபெற உள்ளது. பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.